ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பது முப்பத்தி ஒன்று. பதம் முப்பது. குரு சுஷ்ரூஷயா பக்தியா சர்வலப்தார்ப்பணேன ச சங்கேன சாது பக்தானாம் ஈஸ்வர ஆராதனேன ச. பதம் முப்பத்தி ஒன்று. ஸ்ரத்தையா தத் கதாயாம் ச கீர்த்தனைர்குணகர்மணாம் தத்பாத அம்பிருஹ தியானாத் தல்லிங்கேஷர்ஹநாதிபி. டிரான்ஸ்லேஷன். ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் அவருக்கு சேவை செய்ய வேண்டும். தன்னிடமுள்ள உடைமைகள் அனைத்தையும் ஆன்மீக குருவினு குருவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதன்பின் பக்தர்கள் மற்றும் சாதுக்களின் சகவாசத்தில் ஒருவன் ஸ்ரத்தையுடன் பகவானின் மகிமைகளை கேட்டும் அவரது உன்னத குணங்களையும் செயல்களையும் துதித்து போற்றியும் எப்போதும் பகவானின் தாமரை பாதங்களை தியானித்தும் அவரை பூஜிக்க வேண்டும். மேலும் சாஸ்திரம் மற்றும் குருவின் கட்டளைகளுக்கேற்ப பகவான் கிருஷ்ணரின் விக்கிரகத்தையும் ஒருவன் வழிபட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பக்தி யோகத்தை பயிற்சி செய்ய முதலில் ஒருவன் உண்மையான ஓர் ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி அவரது பக்தி ரசாமிர்த சிந்துவில் பின்வருமாறு அறிவுறுத்துகிறார். குரு பாதாஸ்ரயஸ்தஸ்மாத் கிருஷ்ண தீஷா தீக்ஷாதி சிசக்ஷணம் விஸ்ரம்பேன குரோ சேவா சாது வர்த்தமானுவர்த்தனம் சத்தர்ம பிருச்சா போகாதி தியாக கிருஷ்ணஸ்ய ஹேதவே. அதாவது உண்மையான ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்வதே ஒருவனது முதல் கடமையாகும். மாணவன் அல்லது சீடன் அதிக கேள்வியுடையவனாகவும் சனாதன தர்மத்தை பற்றிய அல்லது நித்திய தர்மத்தை பற்றிய முழு உண்மையை அறிவதில் அதிக ஆவலுள்ளவனாகவும் இருக்க வேண்டும்.
ஒருவன் குருவிற்கு தேக சௌகரியங்களை கொடுப்பதாலும் நீராடுதல், ஆடை அணிதல், உண்ணுதல் போன்ற செயல்களில் உதவி செய்வதாலும் நேரடியாக அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதுவே குரு சுஸ்ரூஷயா என்ற சொல்லின் பொருளாகும். இது குரு சுஸ்ரூஷணம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு சீடன் எளிய சேவகனாக இருந்து கொண்டு குருவிற்கு சேவை செய்ய வேண்டும். அந்த சீடன் தன்னிடம் இருப்பதையெல்லாம் குருவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும். பிராணைரர்த்தே தியாவாச்சா. ஒவ்வொருவரிடமும் அவரது உயிர், பொருள், புத்தி, வாக்கு ஆகியவை உள்ளன. இவற்றையெல்லாம் அனைவரும் ஆன்மீக குருவின் மூலமாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அர்ப்பணித்துவிட வேண்டும். ஒருவன் தன் கடமையாக எண்ணி அனைத்தையும் ஆன்மீக குருவிடம் அர்ப்பணிக்க வேண்டும். ஆனால் அந்த அர்ப்பணம் இதயபூர்வமாக இருக்க வேண்டும். பௌதீக கௌரவத்திற்காக அதை செய்யக்கூடாது. இதுவே அர்ப்பணம் எனப்படுகிறது. மேலும் பக்தி தொண்டை பற்றிய சரியான பழக்க வழக்கங்களையும் ஆச்சாரங்களையும் கற்றுக்கொள்ள ஒருவன் பக்தர்கள் மற்றும் சாதுக்களிடையே வாழ வேண்டும். ஆன்மீக குருவிடம் அர்ப்பணிப்பதை அன்புடனும் ஆதரவுடனும் அர்ப்பணிக்க வேண்டும், மரியாதையை பெறுவதற்காக அல்ல என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் கருத்துரை செய்கிறார். அதுபோலவே பக்தர்களுடன் ஒருவன் சகவாசம் கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு சிறிது பகுத்தறிவு தேவைப்படுகிறது. உண்மையில் சாதுவான ஒருவர் அவரது நடத்தையில் புனிதமுள்ளவராக இருக்க வேண்டும். சாதவக சத் ஆச்சாரா. ஒருவன் வரையறுக்கப்பட்ட ஒழுக்கத்தை மேற்கொண்டாலொழிய சாது என்ற அவரது நிலை முழுமை அடையாது. எனவே ஒரு வைஷ்ணவர் சாது என்பவர் வரையறுக்கப்பட்ட ஒழுக்க முறையை முழுமையாக அனுஷ்டிக்க வேண்டும். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் தீட்சையளிக்கப்பட்ட ஒருவருக்கு ஒரு வைஷ்ணவருக்குரிய மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் கூறுகிறார். ஆனால் அவருடைய சகவாசத்திற்கு தகுதியற்றவன் அவருடன் சகவாசம் கொள்ளக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி சாரி பதங்கள் முப்பது முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.